எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றக்கூடிய செவிலியர்கள், பணியாளர்கள் ஆகியோர் 100க்கும் மேற்பட்டோர் தஞ்சை மற்றும் சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து வந்து தஞ்சை பழைய பேருந்து நிலையத்திலிருந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அரசு பேருந்து பணிக்கு செல்வது வழக்கம். 50க்கும் மேற்பட்ட பெண்கள் இன்று காலை 7 மணிக்கு பணிக்கு செல்வதற்காக 6 மணிக்கு தஞ்சை பழைய பேருந்து நிலையம் வந்து போது அரசு பேருந்து ஏற முற்பட்ட போது நடத்துனர்கள் இந்த பேருந்தில் ஏற மாற்று பேருந்தில் ஏறு என அளிக்கவும் இருந்ததால் குறுகிய நேரத்தில் பணிக்கு செல்ல முடியவில்லை. புதிய நேரத்தில் பணிக்கு செல்வதால் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தங்களது சூப்பர்வைசர் கேள்வி கேட்பதாகவும் இலவச பயணச்சீட்டை கொடுத்துவிட்டு தங்களை பேருந்தில் ஏற்றாமல் அலை கழிப்பதாகவும் குற்றம் சாட்டி பழைய பேருந்து நிலையம் முன்பு 50 மேற்பட்ட செவிலியர்கள், மருத்துவ ஆளுநர்கள் உள்ளிட்டோர் திடீர் மறியல் போராட்டம். காவல்துறையினர் மற்றும் மருத்துவத்துறை நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்தி மாற்று வாகனம் ஏற்பாடு செய்து ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்துச் சென்றனர். இன்றைய முக்கிய செய்திகள். கோவில்பட்டி இருளில் மூழ்கும் சாலை, மின்விளக்கு வசதி செய்து தர வலியுறுத்தி கோவில்பட்டி தலைமை அரசு மருத்துவமனையில் நகராட்சி நிர்வாகத்தை மற்றும் விடியா திமுக அரசை கண்டித்து கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகரில் உள்ள பிரதான சாலையில் மிக முக்கியமான சாலை புதுரோடு சாலை. அனைத்து அரசு அலுவலகங்கள், அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை, நகராட்சி பள்ளி என இந்த சாலையில் உள்ளது. மேலும் ரயில்வே நிலையத்திற்கு இணைக்கும் முக்கிய சாலையாக இருந்து வருகிறது. இவ்வளவு மிக முக்கியமான சாலையில் போதிய மின்விளக்கு வசதிகள் இல்லை என்பதால் இரவு நேரம் சாலை இருளில் மூழ்கியதுதான் உள்ளது. இதனால் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படுவது மட்டுமின்றி பொதுமக்கள் ஒருவிதமான அச்சத்துடன் பயணிக்க வேண்டிய நிலை உள்ளது. எனவே போதிய மின் விளக்கு வசதி செய்து தர வலியுறுத்தி பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை. தேவையான மின்விளக்கு வசதி செய்து தர வலியுறுத்தி விடியா திமுக அரசை கண்டித்து கோவில்பட்டி அரசு மருத்துவமனை முன்பு மாவீரர் பகத்சிங் இரத்த தான கழக அறக்கட்டளையினர் அதன் தலைவர் காளிதாசன் தலைமையில் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேவையான மின்விளக்கு வசதிகள் ஏற்படுத்தி வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதில் அமைப்பின் துணை செயலாளர் வேல்முருகன், இணை செயலாளர் லக்ஷ்மணன், நிர்வாகிகள் கபிரியேல், ராஜா, ராமர், மணி, ராஜ்குமார், கௌதம், தங்கராஜ், நாம் தமிழன் கட்சி நிர்வாகிகள் ரவிக்குமார், மகாராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நன்றி.
மத்திய அரசு கொண்டு வந்த சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி தஞ்சையில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி போராட்டம். மத்திய அரசு குற்றவியல் நடைமுறை சட்டத்தையும் இந்திய சாட்சிய சட்டத்தையும் இந்திய தண்டனை சட்டம் ஆகியவற்றின் பெயர்களை சமஸ்கிருத மொழியிலும் இந்தி மொழியிலும் மாற்றம் செய்து இன்று முதல் நடைமுறைப்படுத்தியுள்ளது. இதனை கண்டித்து தஞ்சாவூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் சங்க செயலாளர் காமராஜ் தலைமையில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் வழக்கறிஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கூட்டாட்சி விரோதமான சட்டங்களை அடிமையாக்கும் சட்டங்களை.
கோவில்பட்டி அருகே மெய்த்தலைவன்பட்டி கிராமத்தில் ஆதிதிராவிடர் மக்களுக்கு அடிப்படை வசதிகள் எடுத்து தரக்கோரி வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வில்லிச்சேரி ஊராட்சிக்கு உட்பட்ட மெய்த்தலைவன்பட்டி கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட ஆதிதிராவிட மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களுக்கு சுடுகாட்டிற்கு பாதை இல்லாமல் அவதிப்பட்டு வருவதாகவும் முறையாக சாலை அமைத்து மின் விளக்குகள் அமைத்து தரக்கோரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் முருகன் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து துணை ஊரக வட்டாட்சியர் அலுவலகத்தை சந்தித்து தங்களது கோரிக்கை மனுவை அளித்தனர். மனுவின் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதும் அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். ஒரத்தநாடு அருகே கள்ளச்சந்தையில் மது விற்பனையை தடுக்க கோரி கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி VAO அலுவலகம் முன்பாக தீக்குளிக்க முயன்றதால் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுகா ஆலிவாய்க்கால் கிராமத்தைச் சேர்ந்தவர் ரவிச்சந்திரன், வயது 56, மாற்றுத்திறனாளி மற்றும் சமூக ஆர்வலர். இவரின் சொந்த ஊரில் 5ற்கும் மேற்பட்ட இடங்களில் மது பாட்டில்கள் கள்ளச்சந்தையில் அதிகாலை 4 மணி முதல் விற்பனை செய்யப்படுவதை தடுக்கவும், கள்ளக்குறிச்சி சம்பவம் போல் இனி தமிழ்நாட்டில் எங்கும் நடந்திட விடக்கூடாது என்பதை வலியுறுத்தியும் தனது உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றி தீக்குளிக்க முயன்றவரை ஒரத்தநாடு போலீசார் தடுத்தனர். தடுத்த போலீசாரின் காலில் விழுந்த எங்கள் கிராமத்தில் கள்ளச்சந்தையின் மது இருப்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கதறி அழுதார். இதனால் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நன்றி.
காவிரி நீரை பெற்றுத்தர தமிழக அரசை வலியுறுத்தி தஞ்சை பொதுப்பணித்துறை அலுவலகம் 16ஆம் தேதி முற்றுகை. காவிரி உரிமை மீட்பு குழு அறிவிப்பு. தஞ்சையில் காவிரி உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளர் மணியரசன் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா மாவட்ட பாசனத்திற்காக வழக்கமாக ஜூன் 12ஆம் தேதி தண்ணீர் திறந்து விடப்படவில்லை. இதனால் டெல்டா மாவட்டங்களில் பல லட்ச ஏக்கர் விவசாய நிலங்கள் சாகுபடி செய்ய முடியாமல் வறட்சியாக உள்ளது. தமிழக அரசும் எப்போது மேட்டூர் அணையில் இருந்து தண்ணீர் திறந்து விடப்படும் என்று இதுவரை அறிவிப்பு வெளியிடப்படவில்லை. கர்நாடக அரசில் இருந்து விகிதம் அடிப்படையில் தண்ணீர் கேட்டு பெறவில்லை என்று கூறுவதை விட பெற தவறிவிட்டது என கூறலாம். இவ்வளவுக்கும் கர்நாடகாவில் பருவமழை நன்றாக பெய்து அணைகளின் தண்ணீர் நிறைந்துள்ளது. 12ஆம் தேதி தண்ணீர் திறந்து விடப்படாததால் விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் அளிக்க வேண்டும். ஏக்கருக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். எப்போதெல்லாம் 12ஆம் தேதி தண்ணீர் திறக்கப்படவில்லையோ அப்போதெல்லாம் வறட்சி நிவாரணம் வழங்க வேண்டும் என்று அரசாணை வெளியிட வேண்டும். இனி சம்பா சாகுபடியாவது பாதுகாக்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்ற தமிழக அரசை வலியுறுத்தி வருகின்ற 16ஆம் தேதி தஞ்சையில் பொதுப்பணித்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் எனவும் தெரிவித்தனர்.
15/12 அன்று திறக்காதனால வறட்சியை என்று அறிவித்து வறட்சி நிவாரணம் ஏக்கருக்கு இவ்வளவு என்று நிர்ணயித்து வழங்க வேண்டும், உடனடியாக வழங்க வேண்டும். அதுபோல் நிரந்தரமாக காவேரியில் ஜூன் 12 திறக்கவில்லை என்றால் வறட்சி என்று நிரந்தரமாக அறிவித்து அதற்கு நிவாரணத் தொகை அளிக்கக்கூடிய ஒரு அரசு ஆணையை போட வேண்டும். இந்த வறட்சி நிவாரணம், அது காப்பீட்டுத் தொகை என்பவற்றையெல்லாம் இந்திய அரசும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவில் tamilnadu அரசு வலியுறுத்தி நிதியை பெற வேண்டும், முழு அளவில் தர வேண்டும் என்று போற்றுகிறது. இப்பொழுது பெய்கின்ற மழையில் கர்நாடகத்தில் இருக்கின்ற தண்ணீரில் தமிழ்நாட்டுக்குரிய விகிதத்தை பெறுவதற்கு tamilnadu அரசு தவறிவிட்டது. எனவே tamilnadu அரசு இன்றைக்கி ஒரு 15 லட்சம் ஏக்கர் சம்பாவும் 5 லட்சம் ஏக்கர் குறுவை சாகுபடி செய்வதற்காக முடியாத ஒரு பாதிப்பை tamilnadu அரசு தன் பங்குக்கு தண்ணீரை பெற முடியாததால், பெறாததால் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இதற்கு tamilnadu அரசு பொறுப்பேற்க வேண்டும். இனியாவது போராடி வாதாடி tamilnadu முதலமைச்சர் இதை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு பேசி, இந்திய அரசிடம் பேசி, அவங்களுடைய தோழமை மாநிலங்களோடு பேசி காவிரி தண்ணீரை பெற வேண்டும். எனவே இப்பொழுது பெறாததற்கு ஒரு கண்டனம் தெரிவித்தும் தண்ணீரை பெற்று சம்பா சாகுபடியாவது பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தும் வருகின்ற 16/7/2024 செவ்வாய்க்கிழமை tamilnadu அரசை கண்டிக்கின்ற வகையிலும் tamilnadu அரசுக்கு கோரிக்கை வைக்கின்ற வகையிலும் ஒரு போராட்டம், முற்றுகை போராட்டத்தை தஞ்சாவூரில் பொதுப்பணித்துறையின் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறது காவேரி உரிமை மீட்புக் குழு.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.